ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்படித்தான் வந்தேன்.
சாமி மட்டும் ஏன் சிரிக்காம இருக்காரு தெரியலையே. அண்ணே அந்த வாக்கிக்கு ஒரு வாங்க எனக்காண்டி, அண்ணே எனக்காண்டி.
என்ன பண்றது? தலையெழுத்துறா தலையெழுத்து.
இதே நாரதர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன முறை
வாசி வாசி ஜாதிக்கோரு
எந்தன காளிமுனியை உன்னை காப்பாத்தினால என்னை மதிக்க மாட்டேன்.
அம்மோ ஐயோ அப்பா வயிற்றுலிக்கிறாப்பா.
இருக்கு பயில வச்சுக்கிட்டு என்னடா
அம்மா நல்லா லீவு, நல்லா லீவு, 4 நாளைக்கு லீவு.
டேய் மரியாதை நீ எந்திரிச்சு போயிரு. என்னடா நடக்குதுங்க?
அம்மா
என்னதான் டேய் என்னதான் நடக்குது? என்னதான் நீ பண்றதுக்கு இருக்க?
நாடகம் தானே,
கஞ்சியை ஊற்றி இங்கே தானே போடுங்க, இங்கே தானே போ, தாளம்பாடி இங்கே தான் இருக்கு, இங்கே தானே கஞ்சி ஊற்றிட்டு காலையில் கிடங்க.
முத ஓம்பாடியே பாரு. நான் தாள
டேய்
அம்மா
கேட்குற எந்த விஷயமா இருந்தா
ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரொம்ப தாங்கினேன்.
சரி, இப்போ என்னதான் நீ பண்ணணுங்க?
காளிமுனியை உன்னை எழுப்பி விட்டேன். இப்போ வந்து தென்னாமராஜா அப்பா புரியாமல
சரி சரி, அதுக்கு இப்போ என்ன பண்ணணுங்கிற?
என்னவா நம்ம வெதர்ல அரும்பாறு வரப்பட்ட மாதிரி.
சரி நீ ஏன் டேய் நீ ஏன் இப்போ இப்படி வர்ற?
ஆமா, அந்த எங்க அண்ணன் சொல்லுதாரு,
என்ன காரணம்? சரி நான் தான் வந்து அடிபட்டேன், ஆக்சிடென்ட் ஆகிட்டேன், வந்து நடக்கிறேன், உனக்கு என்ன உனக்கு என்ன?
உன்னை காப்பாற்றி விட்டல.
சரி அதுக்கு நீ ஏன் இப்படி பண்ற?
இப்போ வந்து என்னை என்ன சொன்னா, தென்னை மரம் சாஞ்சி வச்சு நக்கலா?
சரி தென்னந்தோப்பு இருக்கு தெரியுமா?
ஆமா,
அப்ப தென்னை மரம் சாயுமா சாயாதா?
எங்கே சாயும்?
எங்கே சாயும்? நடு வீட்டில் சாயும்.
பிளாஸ்டிக் மரம்னா சாயும்.
டேய் கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்லு.
கேக்க வெட்ட போறீங்களா?
ஐயா கிருசு கட்டவங்களை வச்சுக்கிட்டு பெரிய
கிருசு கிடையாது, லேசா பெப்பிக்கால் இருக்கு போட்டு போறீங்களா?
வம்பா அரை வாங்கிட்டு வராதா?
வம்பா அரை வேணாம், 1.5 கிலோ கொடுங்க, பெரிய கொண்ட கொடும்பா.
ஏய் வெண்டையெல்லாம் பேச முடியாதா முட்டா பைய?
முட்டா போயில இல்லை, கணேஷ் போயில இருந்தா கொடுறா.
டேய் கேட்குற நீ யாரு, என்ன, எதுக்காக இங்கே வந்திருக்கிய, என்ன காரணம்?
என்ன வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கோமிய நல்ல ஒன்று இருக்கு. எப்படி நடப்பாரு?
மைக் எடுத்து அடி மண்டையை உடச்சு விட்டு ஆரம்ப போகிற மாதிரி இருக்கு கதை.
மண்டையை உடச்சிட்டு பப்புல
சரி நான் கேட்குற விஷயத்தெல்லாம் நீங்கள் சொல்ல முடியுமா உங்களுக்கு? இவ்வளோ விவரமா பேசுறிய,
என்னங்க சொல்ல முடியாமையா பைபாஸ் ஓட்டி நாடாடுறேன்.
ரோட்ல ஆட ஆடுறா நீ.
1000 அப்ப கூட 3000 இருக்கும்.
பைபாஸ் ரோட்ல வேணா ஆடி பாருவே, எதை வேணாலும் சொல்லுவீங்களா?
என்ன வேணா கேளுங்க, சொல்லாட்ட என்னை சுட்டு புருங்க.
சொல்லலனா என்ன பண்ணுவிய? எதை கேட்டாலும் சொல்லுவிய?
என்னங்க
எல்லா விஷயத்தையும் உங்களால சொல்ல முடியுமா?
என்னங்க 21 வருஷமா நான் வந்து
சொல்லு.
மொங்கு வண்டி செய்ய வந்திருக்கேன்.
நான் என்ன சொன்னேன்?
போடா.
நான் என்ன சொன்னேன்? இதெல்லாம் பாதி தான் இருக்கு. என்ன பண்ணுவாங்க, என்ன செய்யறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன் வர்றாங்க, ஏன் போவாங்க, என்ன பேசுவாங்க அப்படிங்கிறது எல்லாம் கிறிசு கேட்டு கிடக்கு.
என்ன பேசுவாங்கன்னு தெரிஞ்சுன்னா அம்புட்டு கூட்டம் வந்திருக்காது.
அதான் என்னதான் பேச.
வாய்க்கு வந்ததுதான் பேசுவேன், இந்த மாதிரி கண்டுபிடிக்க முடியாது.
சரி நல்ல விஷயத்தை பேசுவான், நல்லதையே பேசுவான். இது என்ன இடம்?
இது பல மேடை. சரி, தப்பா சொல்லிட்டேன், ஆங்கில் மேடை.
அவன்டா அடாடா.
போடா.
ஐயோ நாராயணா, முரட்டு லூசுகள்கிட்ட வந்து மாட்டி நான் படுற வாடு. சரி வாங்க, நல்ல விஷயமா பேசுவோம்.
நல்ல விஷயமா? யாரு காது ஊத்து?
ஏய் இவங்கள்ட்ட எங்க டேய் நீ போடா முதல்ல.
அவர் எந்திரிச்சிட்டாரு. நல்ல மனுஷன்.
நீ கிளப்பிடுவேன்னு எனக்கு தெரியும்.
நாட்டில் சிரிக்க முடியாத யாராவது ஆள் இருப்பாங்களப்பா? இவரை போட்டோ எடுத்து வைங்களா?
சரி வாங்க, சிறப்பான விஷயத்தை பேசுவோம். நான் கேட்கிற கேள்விகளா இருந்தாலும்
அவரை அனுப்பி விட்டீங்களா? ஐயா வாங்கய்யா, நான் வந்துட்டேனுங்க ஐயா, வாங்கய்யா.
என்ன யாருக்குமே சிரிக்க மாட்டாரு.
ஐயா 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 ஐயா, அதெல்லாம் சிரித்து வாழ வேண்டும் ஐயா.
டேய் இனிமேல் உங்க முகரையிலே முழிக்க மாட்டார் அவரு.
போயிட்டு வரீங்களா?
நாளைக்கு நீங்க முக்கண்பாலம் வர்ற இதுக்கு வர்றீல்ல தலைம்படிக்கு, அந்த பக்கம் கூட தலை வச்சு படுக்க மாட்டாரு, இங்கிட்டு தான் பாரு.
ஆ ஆ அப்படியா?
காலி பண்ணிட்டு
ஒரு ஆளை கெடுத்து அனுப்பியிருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. சரி, இவங்க நாடகத்துல எந்த கதை?
கதையெல்லாம் என் தம்பிகிட்ட சொல்லாதல்ல. நீங்க டொங்காசு கதை எதிர்பார்க்குறேன்.
டேய்
என் தம்பி தான் அப்படித்தான் இருப்பான். அந்த பாய் ஆட பேப்பையமேனே ஓம் ஓம் ஓம்.
பைப்பு ஓசா ஏடா ஊரு டேய் ஊரையே கெடுத்து அள்ளி வச்சு மூடி அவன் எல்லாரும் தெரியுறான் ஓசு பைப்புன்னு.
அங்கே வாரு துண்டு எடுத்துட்டு போறாரு. எங்கே மாடு சந்தை கிடையாது. அதோட பொண்டாட்டிட்ட போய் சொல்லி எழுதி வச்சுட்டு ஊரை கழுவி
சரி வாங்க, நான் கேட்கிற கேள்விக்கு தகுந்த ரோல், அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லுங்க.
கேளுங்கங்க.
கொஞ்ச நேரத்துல நான் கேட்கிற கேள்வி. டேய் டேய் என்னை பாருங்கடா, அப்புறம் நீ என்னடா அப்படி எப்படி
உங்களை பார்க்கறதுக்கு நீங்க என்ன நமிதாவா?
நான் ஒரு முகத்தை பார்க்காம போயிட்டேன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தம்.
இவனுக்கு பாரு எந்த ஆசைடு.
ஏன் முகம் பார்த்து எதுவும் பண்ண?
சரி நான் கேட்கிறேன், அதுக்கான கேள்வி கொடுங்க. கோயிலுக்கு போறோம், ஆலயத்துக்கு போறோம், சிறப்பான ஒரு இடம் விநாயகர் சதுர்த்தி விழா. அதுல அதிரடி பாய்ஸ் மூலமாக உங்களுக்கு நம்மளுக்கெல்லாம் சிறப்பான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இப்ப கோயிலுக்கு போற எல்லா கோயில்லையுமே நெய்வேத்தியம்னு ஒண்ணு பண்ணணும். அப்படின்னா பொங்கல் வைக்கணும். ஏன் கோயில்ல போய் போயிட்டா பாத்தியா கேள்வி கேட்டு இங்க வாங்க.
ஏ வருவேங்க.
கோயில்ல போய் பொங்கல் வைக்கிறோமே, என்ன காரணத்திற்காக எல்லாரும் கோயில்ல பொங்கல் வைக்கணும்?
ஆரம்பத்திலே ஒரு ஆலயத்திலே வைக்கக்கூடியது செங்கல், மணல்கள், ராணாட்ட முறுக்கு கம்பிகள்,
டேய் டேய்
ஏன் காங்கிட்ட விடக்கூடாங்க?
அம்மன் ஸ்டீல் கம்பிகள்.
இல்லை,
ஏ பொங்கலுக்கு விளக்கம் சொல்றேன். கோயில்ல போய் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்
டேய் டேய் டேய்
வச்சிருக்கலாம், வைக்கல. பானிபூரிகள்
டேய்
வைக்கல.
இடியாப்பம் கூட கண்டிருக்கலாம்.
டேய் டேய்
இடியப்பம் நோத்தா அதில் கண்டு வாங்க போடா.
என்னைய மாத்தி விட்டான் இந்த லூசு பையன்.
நாடகம் வள்ளி திருமண நாடகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களாம் வீட்டுக்கு போயிருங்க.
ஏ இது நகைச்சுவை நேரமுங்க. அப்புறமேல நீங்க வள்ளி நீங்களும் கட்டி பிடிச்சி
டேய் டேய்
கட்டி உருளுங்கன்ட்டேன். இது வேற.
சொல்லுங்க, பதில சொல்லுங்க.
ஆனால் ஆலயங்கள் தோறும் எதற்காக பொங்கல் வைக்கிறாங்க?
இந்த மறுபடியும் முதல்ல இருந்து வர்றாங்க.
பொங்கல் என்பது என்ன? பொங்கல் என்பது பொங்கல்.
அரிசியை போடுவாங்க, உழவை வைப்பாங்க.
ஏ சொல்ல விடுங்க.
ஆ சொல்லுங்க நீங்க.
பொங்கலில் பலவிதம் உண்டு. மேட் பொங்கல், can Pongal, Thai Pongal, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல்.
டேய் டேய் டேய், ஆ இது சக்கரை.
ஏன் எல்லா ஆலயத்திலும் சக்கரை பொங்க வைக்கிறாங்க? அதுக்கு ஏன் சக்கரை பொங்க அப்படின்னா சக்கரை போடுறதுனால.
தாளம்படியில் மைக் செட்டை கொண்டு போய் கட்டுங்கண்ணே. அங்கே வந்துட்டாங்க.
பொங்க வைக்கிறது ஈஸி கிடையாது.
பதில் சொல்லு.
இந்த உட்கார்ந்துருக்காரு எங்க பூஜாரி, என் சித்தப்பன், அவருக்கு தெரியும். பொங்க வைக்கிறதுக்கு ஒவ்வொரு ஆளா எவ்வளவு உருவணும். பொங்க வைங்கன்னு பூஜாரிட்ட சொல்லிவிட்டு கிசுமுசு பழம் போடாம விட்டுருப்பாங்க. அதுக்கு அவர் கெஞ்சா கெஞ்சி சூடம் இல்லைன்னா அவர் சூடத்தை எரிச்சு அவர் ஏற்கனவே 5 6 எங்க அப்பனை அந்த வேதனை கோடாங்கி பூஜாரிக்கு தான் தெரியுமியா. அதுலேயும் காப்புடி பொங்கலை வைக்க சொல்லிட்டு போயிடுவாங்க. திருப்பி பார்த்தா 27 பேரை கூப்பிட்டு வருவேன், மச்சான் வரேன் மாமன் வரேன். கடைசியில் எல்லாத்தையும் வலிச்சு கிடந்துட்டு நாங்கள் பூஜாரியும் கோடாங்கி விரல ஊம்பு விரல சூம்பு.
அனுபவப்பட்ட மாதிரியே பேசுறடா நீ.
அந்த சாட்சி இருக்கு என் சித்தப்பன். இந்த பிள்ளையாருக்கு அவரை எவ்வளவு சித்திரவப்படுத்தினாங்கன்னு அவர் யோசிக்கிறார். அதிரடி பாய்ஸ். அப்ப இந்த பொங்கல் என்ன இருக்கா?
நாளைக்கு தான் பொங்கல் இருக்கு.
ஏன் பொங்கலை வைக்கிறாங்க?
ஆ இடத்துக்கு வாங்க.
இடத்துக்கு தானா? எங்க
டேய் டேய் டேய், பதில சொல்லியா? பதில சொல்லுப்பா.
பொங்கல் என்பது என்ன?
டேய்
ஏன் கோயில்ல பொங்க வைக்கிறாங்க? இப்ப சொல்றேன்.
இந்த மறுபடியும் வந்துட்டாங்கல்ல.
ஏன் பொங்க வைக்கிறாங்கன்னா,
டேய் அதுதான் கேட்டுட்டேன். அதே ஏன்
ஏய், ஏன் தான் வைக்கிறாங்க? ஏன் பொங்க வைக்கிறாங்க? ஏன் பொங்க வைக்க சொல்றா?
ஏய் வம்பா அரை வாங்கிடுவாடா.
பொங்கல் என்பது ஆதி காலம் பாட்டைமார் காலத்திலே இந்த தமிழகம் தோன்றிய காலத்திலிருந்து வைக்கக்கூடியது பொங்கல்.
இந்த வந்துட்டாங்கல்ல.
ஏன் அதுக்கு பேரு பொங்கல்? அதுதான் பொங்கல்.
ஏய், மரியாதையா போயிரு. உனக்கு இன்னும் போ.
பொங்க வைக்கிறது லேசு கிடையாது.
ஆமா,
3 கல்லு, கல்லு இல்லாட்டா கேஸ் அடுப்பு, கேஸ் அடுப்பு இல்லைன்னா கேஸ் அடுப்பு.
ரெண்டும் ஒண்ணுதான்டா.
டேய் டேய் டேய்
முதல்ல
சொல்ல.
சொல்ல போறேன்.
ஆ?
சொல்ல போறேன், சொல்ல போறேன், சொல்ல போறேன்.
இனிப்பு என்பது என்ன? இ நு யுப் உ பு. இனிப்பு.
ஏழை அப்படியே சொன்னாலும் 4 எழுத்து தாடா. ஏடா யூ யூ அப்படி இப்படி போகிற ஈ நீ இப்பு இனிப்பு தாடா.
அது ஈக்கு இல்ல, ஐக்கு அப்புறம் நூ போட்டேன் பாரு.
இதை விட்டு ஈ யூ ஏழை என்னடா சொல்ற?
டேய் டேய் எனக்கு ஒரே ஒரு அரை அரை.
சொல்லி சொல்லி மடிச்சு சொல்லி சொல்லி
ஆ சரி சரி.
எல்லாம் நல்லா கேளுங்க.
கேட்டுக்கிட்டே இருக்காங்க, கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
எதுக்காக எல்லா ஆலயத்திலையும் சக்கரை பொங்க வைக்கிறாங்கன்னா
இந்த மறுபடியும் முதல்ல வந்து வரேன்.
அது ஏன் தெரியுமா? ஏன்னா
ஏன் அழுகிற? நொகதா நொகதா போயிட்டாளா?
அண்ணே உனக்கு தெரியாதுண்ணே, ஐயா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு.
ஏய் மேயிற மாட நக்கற மாட எடுத்த மாதிரி நீ போடா அந்த பக்கம்.
இன்னைக்குத்தான் முக்கன் பாலம் இந்த ஊரில் அந்த உண்மையை போட்டு உடைக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
ஏன் பொங்க வைக்கிறாங்கன்னா, பொங்கலோ பொங்கல்.
ஏன்டா சொல்லிட்டு அழுகிட்டு போற? தம்பி வா, ஏன் அழுகுறீங்க? ஏன்பா அழுகுறீங்க? உண்மை உடச்சிட்டாருடா
என்னைய எதையாவது கழட்டிட்டு அடிக்கணும்டா. உனக்கிட்ட வந்து கேள்வியை கேட்டேன் பாரு. என் புத்திக்கு டேய் போய் தொலைங்கடா முதல்ல.
சாமி. இப்ப ஏன் பொங்க வைக்கிறேன்னு என்ன?
முறையில முழிக்காம தொலைங்கிறாங்கிட்டு. பொங்கலோ பொங்கலா, காணும் பொங்கல் மாட்டு பொங்கல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்.
அதுவும் பொங்க
பொங்கல் ஏன் வைக்கிறாங்கிறதுக்கு ஒரு காரணம். சிறப்பான ஒரு விஷயம், தித்திப்பான அந்த நிகழ்வு. பால் பானை பொங்கும் பொழுது தன் இல்லத்தில் குடும்பமும் அதே போல பொங்கும்.
அவன் சொல்ல நான் சொல்றேன் சாமி. என்ன அவன் சொல்ல என்ன நான் பதில் சொல்ல மாட்டேன். அதுக்காக ரெண்டு பேர்த்தையும் ஒன்னாவே நினைச்சு பாக்குறீங்க.
உண்மையிலே உங்க பாராட்டு. மூத்தவன் இந்தாயா, வீட்டுல மூத்தவன் இருக்கான்னா அவனுக்கு பல விஷயங்கள் தெரியும். குடும்பத்தை தூக்கி சுமக்கக்கூடிய தன்மை. ஏய் டேய் டேய்
ஏன் எனக்காக என் மனைவி கேட்கிறேன்?
வாடா.
போடா முதல்ல. அவன் சொல்ல வர்றவனே அப்புறம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க.
அவர் எவ்வளவு பெரிய ஒரு சாமி, ஒரு ஞானி.
ஏன் எனக்காக போய் மன்னிப்பு கேட்கிறேன்?
டேய் டேய் நீ போடா, உன் வாடை டேய் உன் வாடை ஒட்டிக்கும்டா, நீ போடா முதல்ல,
எனக்காக நீ யாரு காலையும் விழுகக்கூடாதுன்னு.
நீ போடா, என் மூஞ்சில முடிக்காத சாமி, மன்னிச்சுக்க.
நீ போடா போடா. ஆ மன்னிக்கிறையா? இப்படி இருக்கணும்யா.
ஏன்னா அவர் எவ்வளவு ஒரு அறிவுபூர்வமான ஒரு கேள்வி கேட்கிறாரு.
கோயில் எதுக்கு பொங்கல் வைக்கிறாங்க?
குடும்பத்துல இருந்தாலும் கோயில்ல இருந்தாலும் ஏன் பொங்க வைக்கிறாங்கன்னு கேட்டா, ஏன் பொங்கல்? பொங்கலோ பொங்கல்.
காணும் பொங்க மாட்டு பொங்கன்னு என்னமோ சொல்றாங்க.
ஏன்னா இது யாருக்கு தாண்டா தெரியாது. ஏ இப்போ என் மூஞ்சில பிடிக்காத போ.
டேய் நீ போயிடுறானே, நெசமாவே நீ போயிரு.
அது என்ன காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், என்னென்னமோ பொங்கல் சொல்றியா. அவர் கேட்டது என்ன சாமி?
ம்
உண்மையிலே நீங்க கேட்ட கேள்வி எனக்கு மேலே பிள்ளை.
உண்மையிலே பாராட்டணும்.
ஏன் பொங்கல் வைக்கிறாங்க?
ஏன் பொங்க வைக்கிறாங்க?
அற்புதமான கேள்வி கேட்டீங்க. நாட்டு மக்கள் அத்தனை பேரும்.